ஒரு சுத்து அப்படி மேல் சுத்து சுற்றி அப்படி இறங்கி திரும்ப ஒரு சுத்து சுற்றி அப்படி நிற்கும். இது ஒரு ஸ்டெப் வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது ஸ்டெப்பு அப்படியே பகுல் போட்டு அப்படி ரெண்டு பகுல் போட்டு பகுல் போட்டு அப்படி அடிக்கும். இது ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது ஸ்டெப்பு அப்படி வீசி அரை வீச்சு வீசி முழு வீச்சு, மூணாவது ஸ்டெப். இது நாலாவது ஸ்டெப்பு. அதுக்கு பிறகு அஞ்சாவது ஸ்டெப். இவ்வளோதான், இவ்வளோதாங்க. இதை நீங்கள் இன்னும் தெளிமையாக தெளிவாக கணபதி ஆசான்ட்ட படிச்சுக்கலாம். இவர் மூத்த ஆசான், நாகம் பதினாறுக்கே மூத்த ஆசான். அவர்கிட்ட நீங்கள் சண்டையோட படிச்சு சண்டை பாடமும் சேர்ந்து வந்துடும். அதுக்கு.